ஜெமினி படம்னு ஒன்று தமிழில் ஒரு படம் வந்துச்சு. அதே தான் சேராவோட கதையும். போடுறாரு ரெண்டு ரெண்டு பை நிறைய பழம், பழத்துக்குள்ளேருந்து கத்தியை தூக்குறாரு. சுப்பையா போடுறாரு உள்ளே வச்சு, டாக்டர் நர்ஸு கண் முன்னாடியே வச்சு போடுறாங்க. சித்தப்பாவே போட்டியா உடனே போடுறாங்க. பெஞ்சமினை போட்டாங்க. ஒரு பாக்ஸர் போய் இணைகிறாரு. யாரா? நாகேந்திரன். இப்படி வலுக்கட்டாயம் நானும் வர்றேன், ரொம்ப விளையாட்டா பஞ்சாயத்து பேச போகிறோம் தானேன்னு போகிறது. போனாங்க போய் மர்டர் ஆகி போச்சு. ஒரு ஸ்கா சேரா, ஒரு ஸ்கா வெள்ளரி போட்டு பிடிச்சிட்டு போகிறாங்க.
ஓஹோ, வெள்ளரவி.
ரெண்டாவது நாளே மர்டர். இந்த கேங்கில் ஒருத்தர், அந்த கேங்கில் ஒருத்தர். திடீர்னு வந்து கென் ஷாட் பண்ணார். மப்டியில் வந்தோம்னா போலீஸ்னு எப்படி தெரியும்? ஒரு சர்பத்துகளில் சர்பத்து குடிச்சிட்டு இருக்காரு. அடிச்சு வந்து கிளாஸ் தெரிச்சு படிக்குது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரபல ரவுடி, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு ஆந்திராவில் வச்சு சித்தூர் பகுதியில் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தமிழக காவல்துறை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சேரா என்ற ராஜேந்திரன் பல வழக்குகளில் தொடர்புடைய அவரை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. யார் இந்த சேரா ராஜேந்திரன்?
ஜெமினி படம்னு ஒன்று தமிழில் ஒரு படம் வந்துச்சு.
ஆமா, விக்ரமா அந்த சமீபத்தில் இறந்தாரு.
தேஜா, கலாபவன் மணி ரெண்டு பேரும். அதே தான் சேராவோட கதையும். சேரா தான் ஜெமினி சியான், இன்னொருத்தர் தான் அவர் வெள்ளை ரவி, அவர் தான் த கலாபவன் மணி. இப்படி தான் அந்த கதையே உருவானுச்சு. இவங்களை வச்சு தான் உருவானுச்சு. சேராவோட இயற்பேர் சே ராஜேந்திரன், நாட் சேரா, சே ராஜேந்திரன். சேவோட சே, ராவலா ராவணன், சேரா. சேரா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணவர். சேராவோட சித்தப்பா யாருன்னா சுப்பையா. சுப்பையா தான் பெரிய டான் வியாசர்பாடி சரௌண்டிங்கில். சுப்பையா, சேரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயம், தேவர்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஜாதி.
ஆமா,
அவங்களோட பிராதானமான தொழில் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறது வாங்குறது தான் அவங்களோட பிஸ்னஸ். வட்டிக்கு பணம் கொடுக்குறதுனாலே உங்களுக்கு தெரியும், இயல்பாக எல்லாரும் வட்டி கொடுத்து வாங்கிட முடியாது. அது ஒரு அயன் ஹேண்ட் வேணும், பணத்தை உருட்டி மிரட்டி வாங்க தெரியணும், வாங்கணும்.
கரரா பேசி வாங்கணும்.
அது எப்படிங்கிறது ஒரு பெரிய பிஸ்னஸ். அது இன்ட்ரெஸ்ட் கொடுறது வந்து மார்வாடி மாரி இது ஃப்ளட்ஜ் பண்ணி வச்சுட்டு கொடுத்தாக்க தான் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இவங்களாம் ஃப்ளட்ஜ் பண்ணி வச்சு கொடுக்க மாட்டாங்க, சும்மா அவங்க நம்பி கொடுப்பாங்க, திருப்பி வாங்கிடுவாங்க மிரட்டி. அது கொஞ்சம் ரவுடிசம்லாம் தேவைப்படும். சுப்பையா வந்து மிகப்பெரிய சொல்கிற அளவுக்கு வாழ்ந்த ஒரு மனுஷன்தான். அப்போ தான் வெள்ளை ரவியோட என்ட்ரி. வெள்ளை ரவி சாதாரணமாக ஊரில் அப்படி இப்படி சுற்றிக்கிட்டு தெரு சண்டையெல்லாம் நிறையா போட்டுக்கிட்டு கத்தி சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி இருந்தார். அப்புறமா டைஃபில் ஈர்க்கப்படுறாரு. டைஃபுக்கு கம்யூனிஸ்டோட மாணவர் அணியில் ஈர்க்கப்படுறாரு. அப்புறம் அதில் ட்ராவல் ஆகுறாரு. வெறும் ரவி தான் அவர். வெள்ளை எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கட்டத்தில் வந்து டைஃப் வந்து இவரை கைவிடுது. ஏன்னா வந்து ரவுடிசம் பண்ணுறவங்கள வந்து கம்யூனிஸ்டில் வச்சுக்க மாட்டாங்க.
ஆமா,
ஏன்னா அது எதிரானது. கம்யூனிஸ்ட சித்தாந்தத்துக்கு வன்முறை என்பது எதிரானது, ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் கைவிடுது. அப்போ வந்து பெஞ்சமின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய டான், அவரோட அவருடைய நட்பு கிடைக்குது ரவிக்கு.
பெஞ்சமினோட ஜேர்னி பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த சூழலில் வந்து சேராவுடைய சித்தப்பா சுப்பையா அவர் தான் எல்லாமே சேராவுக்கு. ஆக்சுவலாக சேரா வந்து சுப்பையாவோட பின்னணியை பார்த்துட்டு சேரா போலீஸ்லேருந்து நீக்கப்படுகிறார். வேலை செட் ஆகல அவருக்கு. ஏன்னா எப்படி இருக்க முடியும், நீங்கள் உளவாளி மாரி ஆகிடுவீங்கல்ல, உங்களை வைக்க முடியாது. அப்புறம் இவரோட குற்ற பின்னணி இருந்தோன்னா அப்புறம் ஒரு கொலை வழக்குலையும் சேரா பேர் வந்து அடிபட ஆரம்பிச்சது. அப்புறம் காவல்துறை விட்டு நீக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது. இவர் வந்துடுறாரு வெளியில். ஏன்னா அதில் என்ன சம்பளம் கொடுக்க போகிறாங்க, இங்கே சித்தப்பா இவ்வளோ பெரிய டானாக இருக்கக்குள்ள.
ஆமா
அப்போ அவர் சுப்பையா அவர்களுக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சுற்றிலும் வந்து காவல்துறையே பாதுகாப்பு இருந்துச்சு. ஏன்னா சுப்பையாவுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னு தெரியும். ப்ளஸ் சேராவோட டீமும் வந்து பாதுகாப்பு இருக்காங்க.
ஆமா.
அப்போ தான் சித்தப்பாட்டு பிகினிங் ஸ்டேஜ் இருந்தோன்னே அப்போ சற்றுமே எதிர்பார்க்காம ஒருத்தர் வந்து உள்ளே போடுறாரு. ரெண்டு ரெண்டு பை நிறைய பழம், பழத்துக்குள்ளேருந்து கத்தியை தூக்குறாரு. கத்தியை தூக்கி சுப்பையாவை போடுறாரு உள்ளே வச்சு.
அப்பா
டா ஆமாம், டாக்டர் நர்ஸு கண் முன்னாடியே வச்சு போடுறாங்க.
ஹாஸ்பிட்டலில் வச்சு.
போட்டுட்டு வெளியே போயிடுறாரு. அவர் பாட்டு பழம்லாம் வாங்கிட்டு போனோன்னே யாரையும் பார்க்க போகிறாங்கன்னு நினச்சிட்டாங்க.
இல்லை எப்படி சார் இவ்வளோ போலீஸ் இருந்து எப்படி செக் பண்ணாமல் அனுப்பிச்சிருப்பாங்க?
இப்போ இவங்க சிசிடிவிலாம் அப்போ கிடையாது. சிசிடிவிலாம் ஆஃப்டர் டூ தௌசண்ட் தாங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி ஆமாம் டூ தௌசண்ட் டென்னுக்கு மேலே எல்லார் வீட்லேயும் வந்துச்சு.
டென்னுக்கு மேலே தான், டென்னு டென்னுக்கு மேலே தான் வந்துச்சு.
இப்போ தான் எல்லா இடத்துலையும் வச்சாச்சு. கட்டாயம் வைக்கணும், சிசிடிவி எல்லார் வீட்லேயும் வைங்க. இல்லாட்டி திருப்பூர் கொலையெல்லாம் மர்ம விளங்காமே கிடக்கு.
சிபிசிஐடி நீங்கள் பார்த்துருக்காங்க.
ஆமாம், என்னத்த சிசி சிசிடிவி எல்லார் வீட்லேயும் வைங்க. இது என்னோட வேண்டுதலாகவே வைக்கிறேன். நமக்கு பயன்படலாம்னா யார் குற்றம் செஞ்சுட்டு போனாலும் பயன்படும். அப்போ இவர் போட்டு வெளில வந்தோடனே அதுக்கு பிறகு தான் தெரியுது கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. கரண்ட் ஆஃப் பண்ணால் வெளில வெளியாயிடுறா. அப்போ வெள்ளை ரவி வெள்ளை ரவி தான் போட்டது சுப்பையாவை, ஒரே ஆள் சோலோ பெர்ஃபார்மன்ஸு
இப்போ வெள்ளை தான் போட்டதா சுப்பையாவை? ஒரு ஆள் இல்லை வர்றது வெள்ளை தான் தெரியாதா?
தெரியாது.
அப்போ
அப்போ வந்து வெள்ளை ரவி அந்த அளவுக்கு வெளில எடுபடவே இல்லை.
ஓகே ஓகே.
அப்போ வெறும் ரவி தான். எப்படி இருந்தான் எப்படி இருந்தான்னு கேட்டோன்னே வெள்ளையாக இருந்தான் வெள்ளையாக இருந்தான் வெள்ளையாக இருந்தான், அவ்வளோ வெள்ளை. அந்த ஸ்கின் டோனுக்கெல்லாம் இங்கே ஆளே இல்லை, அவ்வளோ கலர். அப்போ உடனே வெள்ளை ரவின்னு அப்போ தான் பேரே வருது, அடமொழியே அப்போ தான் வருது. வெள்ளையாக இருந்தா அப்போ தான் பேர் எடுக்கிறாரு வெள்ளை ரவி.
இல்லை வெள்ளை யாருக்காக போறாரு சுப்பையாவை?
பெஞ்சமினுக்காண்டி பெஞ்சமினுக்காண்டி தான் சுப்பையா போட்டது.
ஓகே ஓகே.
ஆனால் யார் பெரிய ஆளுங்கிறதுல ஒரு மோ மோட்டிவேஷன் இருந்துச்சு. அப்புறம் வெள்ளை ரவி பெஞ்சமினை வந்து போடுறாங்க. சேரா டீம் சித்தப்பாவே போட்டியா உடனே போடுறாங்க. பெஞ்சமினை போட்டாங்க. பெஞ்சமின் போட்டோன்னே வெள்ளை ரவி வர்சஸ் சேரான்னு இருந்துச்சு நேரட்டிவ். அவங்க ரெண்டே பேர் தான், வேறு யாருமே கிடையாது. வெள்ளை ரவி வந்து அப்போ வந்து பர்மா பஜார் இருக்குல்ல, நம்ம பீச் ஸ்டேஷனு, அங்கே தான் அவங்க அட்டி போடுற இடம். அந்த அட்டியில் ஒரு ஒரு பாக்ஸர் போய் இணைகிறாரு. யாருன்னா நாகேந்திரன். ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே ஒன்றா இருக்காருல்ல நாகேந்திரன்.
ஆமாம்.
அவர் அட்டியில் போன ஒரு பையன். ஆனால் இவர் பாக்ஸர், இவருக்கு ரவுடிசத்துக்கு சம்மந்தம் கிடையாது.
ஓ,
யாருக்கு? நாகேந்திரன்.
நாகேந்திரனுக்கு.
ஆனால் விதியோட விளையாட்டை பாருங்க எப்படி மாறுதுன்னு. இவர் வந்து பாக்ஸர் ஆகணுங்கிறது அவரோட ஆம்பிஷனாக வச்சிருந்த மனுஷன் நாகேந்திரா. ஆனால் வாழ்க்கையே மாறிட்டு இன்னைக்கு நீ வந்து இத்தனை ஆண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே சிறை, அப்படியே லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. அப்போ சேராவுடைய டீம்லேருந்து யாரோ வெள்ளரவி பொண்ணை வந்து, வெள்ளரவிக்கு தெரிஞ்ச பொண்ணு, சொந்தக்கார பொண்ணை ஏதோ தவறா மிஸ்யூஸ் பண்ணி, அதாவது எப்படியோ டீஸ் பண்ணது டீசிங் எப்படி வேணுமோ வச்சுங்க, அது உங்களோட வியூ தான், அது அது மக்கள்கிட்டே விட்டுறேன். பண்ணோன்னே சரிவா போய் பண்ணலாம் அவனான்ட்டு கிளம்புறாங்க. அப்போ உட்கார்ந்துருந்தவரை கூட்டிகிட்டு போனது தான் நாகேந்திரன்.
ஓ, நீ வா கூட வா அப்படின்னு.
அப்படி வழுக்க டைமில் நானும் வர்றேன், ரொம்ப விளையாட்டா பஞ்சாயத்து பேச போகிறோம் தானேன்னு போகிறது. போனாங்க போய் மர்டர் ஆகி போச்சு.
இவங்க வந்து வெள்ளை ரவி டீம் வந்து மட்ட அந்த ஆப்போசிட்டை மர்டர் பண்ணிடுறாங்க. மர்டர் பண்ணோன்னா அப்புறம் தான் நாகேந்திரனே கொஞ்சம் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாப்புல. ஸ்டான்லி சண்முகம் மர்டரில் தான் கன்விக்ஷன் ஆனிச்சு அவருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ தான் அவர் உள்ளே போனார். அதோட வெள்ளை ரவி வெளியே வந்துடுறாரு. அப்போ வெள்ளை ரவியா சேராவா யார் முதல்ல போடுறதுன்னு பயங்கர ஒரு ஒரு கியூரியாசிட்டி ஓடிட்டு இருந்துச்சு. யார் முன்னாடி யாரோ ஒருத்தர் போட்டால் தான் இன்னொருத்தர் இருக்கலாம் அப்படின்ற நிலை வந்துருச்சு.
ஆனா காவல்துறை தரப்பு கூப்பிட்டு இப்ப
அப்போ தான் ஏ ஜேசி சகில் அக்தரோட என்ட்ரி. ஜேசி சகில் அக்தர் என்ன செய்கிறாரு, கூப்பிட்றாரு, ரெண்டு பேரையும் கூப்பிட்றாரு. சேரா இங்கே வா, வெள்ளை ரவி இங்கே வா, உனக்கு என்ன தான் பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேர்னால எங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது. அதான் ஜெமினியில் அந்த எஸ்பி வருவார்ல அந்த கேரக்டர், இங்கே வா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ஒன்றா இருங்க, அதான் முக்கியம்.
ஆமா ஆமா.
எங்களை உங்களை உங்களை இதுக்கு மேலே நாங்கள் வச்சுக்க முடியாது, நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க, ஒத்துப்போம், இல்லைன்னா அப்புறம் துப்பாக்கி தான் அப்படியே தெளிவாக சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லை. தேஜாவுக்கும் வேறு வழி இல்லை, ஜெமினிக்கும் வேறு வழி இல்லை, சேராவுக்கும் வேறு வழி இல்லை, வேற ரவிக்கும் வேறு கார்னர்.
வெள்ளை ரவிக்கும்
அப்புறம் ஒரே எல்லையில் ரெண்டு ஸ்டா போட்டு கொடுக்குறாரு. ஒரு ஸ்டா சேரா, ஒரு ஸ்டா வெள்ளை ரவி போட்டு குடிச்சிட்டு போகிறாங்க.
ஓஹோ வெள்ளை ரவி.
ரெண்டாவது நாளே மர்டரு. இந்த கேங்கில் ஒருத்தர், அந்த கேங்கில் ஒருத்தர்.
ஐயோ.
ரெண்டே நாள் தான் தாங்கினுச்சு, நாற்பத்தெட்டு மணி தான் தாங்கினுச்சு.
ஆ
அது இருக்க முடியாதுங்க. எப்படிங்க உங்கள் உங்களோட ஆளுகளை கொண்டு இருப்பாங்க, நீ உங்கள் நீங்கள் ஒரு கேரக்டர், நான் ஒரு கேரக்டர் போயிட்டு இருக்குள்ள அப்புறம் எப்படி விட முடியும்?
தொடர்ச்சியா பழிக்கு பழி போயிட்டு இருக்கும்ல. இங்க ஒரு தலை போனா அங்க ஒரு தலை போவோம்.
உங்களதில் ஒருத்தர் செத்துருப்பான், என்னதில் ஒருத்தர் செத்துருப்பான், இப்போ என்ன உங்களதில் ஒருத்தன் கூடுதலாக செத்துருப்பான். நம்ம ரெண்டு கை குலுக்கிட்டதுனால இறந்தவனுக்கு இழப்பு என்னங்கிற பேச்சு வந்துடும்.
கண்டிப்பா.
போலீஸ் சொல்லி கேட்டுற மாட்டான், கேட்க மாட்டாங்க. ரைட்டு, இதுக்கு மேலே வேலையாகாது, துப்பாக்கி எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு போலீஸ் டிசைட் பண்ணிட்டாங்க. போலீஸும் எக்ஸ்ட்ரீம் வார்னிங் தான் கொடுத்தோன்னே ரெண்டு பேருமே சூழ்நிலைக்கு சரியில்லாமல் போயிட்டு. ஆனால் சேராவுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, ஒரு சமூக பாதுகாப்பு இருந்துச்சு அவர்கிட்ட.
சாதிய பாதுகாப்பு அப்படி சார்?
இருக்கலாம், மேபி அவரோட கம்யூனிட்டி பாதுகாப்பு இருக்கலாம், பொருளாதாரம் இருந்துச்சு.
முக்கத்தூர் முக்குலத்தோர் சமுதாயமா அப்படி?
ஆமாம், பொருளாதார பாதுகாப்பு இருந்துச்சு, சமூக பாதுகாப்பு இருந்துச்சு, போலீஸ் கான்டாக்ட் நிறையா இருந்துச்சு அவர்கிட்ட.
ஆமா, ஆல்ரெடி இருந்த டிபார்ட்மெண்ட்ல தான் இருந்திருக்காரு.
டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர் தானே, அவரோட வேலை பார்த்தவங்களா அப்போ எஸ்ஐயா இன்ஸ்பெக்டரா யாராவது இருந்திருப்பாங்க. ஏன் ஏன் டிஎஸ்பியோட ப்ரொமோஷனில் போயிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும்.
ஸ்கெட்ச் போட தெரிஞ்சிருக்கேன் சொல்லியிருப்பாங்க.
எத்தனையோ அதிகாரிட்ட அவர் வேலை பார்த்துருப்பாரு. அப்போ அவர் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். சரி நான் வெளியாகிக்கிறேன், பிரச்சனை வேண்டாம் எனக்கு, நான் வந்துக்கிறேன் அப்படிங்கிறத தான் சேரா இந்த இடத்த விட்டு க இல்லாமல் போனது. எங்கே வட சென்னையை விட்டு கிட்டத்தட்ட பெரம்பூர் பகுதிகளில் அவருடைய இருபத்தஞ்சு ஆண்டு கால சாம்ராஜ்யம் இது விட்டுட்டு அவர் விலகுறாரு. விலகுனதை இதோட தான் வெள்ளை ரவி என்ன செய்கிறாரு, ஒரு பெண் வேடமிட்டு, ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெண் வேடமிட்டு பழைய கமிஷனர் ஆஃபீஸ் இங்கேருந்து போய் பேந்தியன் ரோடு இறங்குறீங்களா, ரைட்டு திரும்பினா இருக்கா, இப்போ மியூசியமாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. இன்னைக்கு வந்து மியூசியமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரைட், எக்ஸாக்ட்லி உங்களுக்கு இடம் தெரிஞ்சுட்டு அப்படியே போனால் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம்.
கரெக்ட். ஆமா ஆமா. பல வழக்குக்கு போயிருக்கோமே.
அந்த கமிஷனர் ஆஃபீஸ் வாசலுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறாரு போலீஸுக்கு, வெளில வாங்கன்னு.
யாருக்கு?
ஏன்னா போலீஸில் அவருக்கும் லிங்க் இருந்திருப்பாங்கல்ல, எவ்வளோ பேர் கான்டாக்ட் இருந்திருப்பாங்க.
இல்ல, இவ்வளவு பெரிய டானா இருக்கிறனால கண்டிப்பா இருப்பாங்க.
வந்து வெள்ளை ரவி அடையாளமே கண்டுபிடிக்க முடியல அவங்களால. எங்கே நிற்கிறா எங்கே நிற்கிறா இருந்தால் தான் நிற்கிறான்னா பார்த்தா லேடிஸாகவே நிற்கிறாரு.
ஏன்னா வெளியில் நவ பகல், ஏன்னா வெளியில் நவர முடியலை, எங்கேயும் நவர முடியலை.
பகல போனாரா நைட்டா சார்?
எங்கே போனாலும் போலீஸ் போ செக் போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. அப்புறம் உடனே வெள்ளை ரவிட்ட சொல்கிறாங்க, இல்லை ஆமாம் சுடுறது ரெடி ஆகிட்டாங்கல்ல, அதெல்லாம் தெரியும்.
சுற்றுவாங்கிற பயம் வந்துருச்சா அப்படி?
அப்புறம் உடனே வெள்ளை ரவிகிட்ட வந்து அந்த போலீஸ் சொல்லியிருக்காரு, இல்லை ரவி இங்கே ஒன்றும் காம்ப்ரமைஸ் பேசுகிற அளவுக்கு நேரமே இல்லைங்க, கண்டிப்பாக காம்ப்ரமைஸுக்கு இங்கே போலீஸ் ஒத்துக்கலை, நீ வந்து சுட தான் ட்ரை பண்ணுறாங்க, நீ தப்பிச்சுக்கோ, அப்படி நீ என்கிட்ட பேசுறது யார்ட்டையும் சொல்லிடாதான்ட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்புறம் வெள்ளை ரவி அதே ஆட்டோவில் வெளியாகி அப்புறம் அப்படியே போட்டு அடித்து ஓசூர் போயிடுறாரு.
ம்.
ஓசூர் ஏன் போகிறார் வெள்ளை ரவின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சுவாரஸ்யம். கர்நாடகாவில் ஒரு எம்எல்ஏவை தூக்குறாரு போல, வெள்ளை ரவி மேலே கேஸ் இருக்குது, தூக்கி பணம் பறிச்சதா வழக்கு, கர்நாடகா எம்எல்ஏ.
ஓ, இந்த பிரச்சனைலையும் இங்க போறாரு.
ஆமாம், அப்போது கல்யாணம் பண்ணது ஒரு கர்நாடகா தான் வெள்ளை ரவி. அப்போ ஓசூரில் இப்போ இன்றைக்கி புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு பெரிய பிரிட்ஜ் இருக்கும் ஓசூர் டவுன்லேயே, முரட்டு பிரிட்ஜு. அதில் இந்த சைடு போய் இப்படி சுற்றி வந்தால் மறுபடியும் அந்த ஓசூர் பெங்களூர் செக் போஸ்ட் இருக்குல்ல, அதாவது டோல் பூத், அதை தாண்டி அந்த ரோடு போய் இணையும். அது உள்ளூர்காரவங்களுக்கு தெரியும், அந்த ரோடு கொஞ்சம் சுற்றி போகும். நான் அதில் ட்ராவல் பண்ணேன். அதில் ட்ராவல் பண்ணக்குள்ளே அந்த பாகலூர் இருக்கிற இடத்துல போலீஸ் ரவுண்டப் பண்ணுது வெள்ளை ரவியை. வெள்ளை ரவி காரில் போயிட்டுருக்காரு. அப்போ காருக்குள்ளேருந்து வெள்ளை ரவி கத்தி துப்பாக்கி குண்டெறிய முயற்சித்ததாகவும் காவல்துறை தற்காப்புக்கு வெள்ளை ரவியை சுட்டு படுகொலை செய்தது ஓசூர் பாகலூரில். இதுதான் வெள்ளை ரவியோட ஸ்டோரி.
இங்கேருந்து போலீஸும் போயிருக்கு நோட்டம் விட்டு.
போலீஸுக்கு என்னங்க ஆல்வேஸ் பவருங்க. நீ மதுரையில் போங்க, உங்களை அஞ்சு நிமிஷத்தில் அரெஸ்ட் பண்ண சொல்லுமா இங்கேருந்து? அஞ்சு நிமிஷம் அதிகங்க. அந்த ஊர் லோக்கல் போலீஸ் உங்களை பிடிச்சி உட்கார வைப்பாங்க.
ஆமா
இங்கே உள்ள போலீஸ் கூப்பிட்டு பேசுகிறாங்க மெட்ராஸ்லேருந்துன்னா, நான் அக்யூஸ் வந்துட்டு இருக்காங்க, அவனை உட்கார வைங்க இந்த வர்றோம் அப்படின்னா பிடிச்சி உட்கார வைப்பாங்க. அதான் அந்த uniform department, obey the order. மறுத்தே பேச மாட்டாங்க. டிஜிபி சொல்லட்டும், என்டையர் தமிழ்நாடு அப்படியே கெளிச்சிருவாங்க. அப்படியே கமிஷனர் சொல்லட்டும், சென்னையை கெளிச்சிருவாங்க அப்படியே. அப்படி தான் நடக்குது.
ஆமா.
அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஆயுதங்க போலீஸுங்கிறது. ஒபே the order, comment வந்துருச்சுன்னா அதை செய்வாங்க. அவங்க யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த
இப்ப இந்த வழக்குல வருவோம் சார். இருபத்தி நாலு வருஷமா சேராவை ஏன் பிடிக்காத காரணம் என்ன?
வாரண்ட் இருந்திருக்குங்க, வாய்தாவுக்கெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு வந்திருப்பாங்க. சில கேஸுக்கு அட்டன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அவர் ஒன்றும் தலைமறைவாக இருந்தார் தலைமறைவாக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. எங்கே தலைமறைவாக இருந்தார்? அவர் நல்லா விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார் மதுரை பக்கத்தில். அவர் ஒன்றும் தலைமறைவெல்லாம் ஆகலை. இவங்க சொல்கிறாங்க.
ஆனா பிடிச்சது இப்ப ஆந்திரா சித்தூர் பகுதியெல்லாம் பிடிச்சிருக்காங்களா சார்?
அது என்ன நடந்துச்சு தெரியல. அங்கே எதுக்காக போனாங்க, இல்லை அங்கே கூட இடம் வாங்கி ஏதாச்சும் விவசாயம் பண்ணியிருந்திருக்கலாம். அவர் ஏங்க அவர் இருபத்தி நாலு வருஷமாக பிடிக்க முடியாத ஒரு ஆளாங்க அவர்.
அதானே
அவர் என்ன எங்கன்னா பதுங்கி பத்தோட பதினொன்னா இருந்தவரை சேரான்னா எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களே பாக்கினா அவர் முகமும் தெரியும், அவரோட கான்டாக்டும் தெரியும், அவர் ஊரும் தெரியும் எல்லாருக்கும். அவரை வந்து பிடிக்க முடியலன்னா எப்படி? வாரண்ட் அதிகமாக இருக்குங்க, ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், வாரண்ட் அதிகமாக இருக்கும்.
ப்ரெஷர் அதிகமா இருக்குமா அப்படி சார்?
ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் எந்த விதமான ஆட்டிடியூவும் அவர் பேரில் இல்லை. அவர் இயக்குனார், பின்னின்று நவத்தினார், காய் நவத்தினார்லாம் இல்லை. விட்டாச்சுன்னா விட்டாச்சுன்ட்டு அவர் போயிட்டார். ஆனால் இருபத்தஞ்சி வருஷமாக பழைய கேஸ் இருந்திருக்கும். பழைய கேஸுக்கு வாய்தா வாரண்ட்டு ஏதாவது பெண்டிங் இருந்திருக்கும். அதில் போய் தூக்கிட்டு வருவோம். இதெல்லாம் இயல்பு தானே. சேராங்கிறத விட்டு ஃபேமஸாக போட்டு காமிக்கிறாங்க. இல்லைன்னா பத்தோட போனோம்னா தூக்கிட்டு வருவாங்க. அதான வழியே மற்றபடி ஒன்றும் இல்லை. அவர் ஒன்றும் பின்னின்று அண்டர் கிரவுண்டு வேலை பார்த்ததாலும் ஒன்றும் ரிப்போர்ட்டு சொல்லலையே போலீஸு.
பழைய கேஸுக்கு போய் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் வேலை பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா
உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடரோட மர்டர் நடந்துச்சு. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேராவுடைய எதிர்த்தரப்பு தான் இறந்தவங்களும் சரி கொன்னவங்களும் சரி, அவங்க ஒன்றும் அவங்களோட இணக்கமாக இவர் இல்லை.
ஆமா.
ஸோ எந்த இதுலேயும் இவரோட பேர்லாம் அடிபடலையே, அதனால பழைய கேஸு தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அது இயற்கை தான். அது பெயிலில் விட்டுருவாங்க, வெளில போவார், இல்லை உள்ளே இருந்து கேஸை முடிச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான். அதில் ஒன்றும் பெரிய விஷயம்
இல்ல பழைய வழக்கு எதுவும் பெண்டிங் இருக்கு. எத்தனை நிறைய கொலை பண்ணியிருப்பார்ல சார். வெள்ளை ரவிக்கும் இவருக்கும் ஏற்பட்ட இது போட்டி இருந்துச்சு.
இருக்கும். நிறைய ஆளு எல்லா கேஸையும் ஒருத்தவங்க தள்ளி எழுத முடியாதுல்ல. கேஸுக்கு தனித்தனியாக ஆள் போய் சரண்டர் ஆவாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சுங்க. கேஸுக்கு சரண்டர் ஆகிட்டா அதுக்கு பிறகு விசாரிக்க விட மாட்டாங்க.
ம் ம்.
சரண்டர் ஆனவங்களை வச்சே கேஸ் எழுதுவாங்க. ஆனால் இப்போ தான் அப்படி இல்லை. நீங்கள் போலியாவெல்லாம் சரண்டர் ஆக முடியாது. உங்கள் செல் நம்பர் எடுத்து யார் இயக்குனா, யார் இந்த கான்ஸ்பிரசி கூட்டுச்சதி பண்ணது யார், எங்கேருந்து யார்.
யார்கிட்ட பேசியிருக்க?
ஏங்க உதாரணம் சொல்கிறேங்க, ஆம்ஸ்ட்ராங் சாரு வெளில படுகொலை செய்யப்படுறாரு. ஏன் ஒன்று யாருங்க?
நாகேந்திரன்
நாகேந்திரன். அவர் எங்கே இருக்கார்?
ஜெயிலில் இருக்காரு.
சிறையில் இருக்கார், இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறாரு. அப்போ அதெல்லாம் அந்த காலம். நம்ம அந்த படத்தில் தான் என்ன சீன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் நீ இங்கே கொலை பண்ணிவிட்டு நான் ஏர்போர்ட்டில் ஃப்ரெண்டு ட்ராப் பண்ணுற கேமராவில் இருக்கிறேன்னு அதெல்லாம் ஒரு இது இல்லை. யாருக்கா வேண்டி கொலை நடந்துச்சுங்கிறதே தெரியும். எந்த வழக்கில் சம்பவ இடத்துல இருந்தவங்களே ஏன் ஒன்றும் இல்லை, நாகேந்திரன் தாங்க ஏன் ஒன்று சொல்லுங்கள்.
ஆமா.
அவரை கொலை டேரெக்டாக வந்து இறங்கி பண்ணார். அதனால் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறு தான் இருக்கா?
தனக்கு ஆயுள் தண்டனை கைதி.
ஆயுள் தண்டனை கைதி இயக்குறது யாருங்கிறது தான் இங்கே சீனு. ஒரு விஷயத்தை வந்து யார்.
அதான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டிருக்காரு, எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் தனியார் ஹாஸ்பிட்டல் வரணும்னா இது வரைக்கும் கோர்ட்டு சம்மதிக்கலையே.
ஆமாம், அவர் லிவர் கூட தனியார் ஹாஸ்பிட்டலில் அங்கே வைத்தியம் பண்ணார். அங்கே பெரும்பாக்கத்தில் இருக்குல்ல, அங்கே கூட வைத்தியம் பண்ணார்.
ஆமா.
அது வழியில் வர்ற வழியிலே அவருக்கு ஒரு வாட்டி போடுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க அவரை. அதனால் யார் இயக்குறோமோ அவ்வளோதான். இப்போ சேரா இயக்கியிருந்தால் சேரா மேலே கேஸ் ஆக போகுது. அவர் மேலே அப்படியெல்லாம் ஒன்றும் அலிகேஷன்லாம் ஒன்றும் இல்லை. சேராவை பற்றி பேசுகிறது ரொம்ப பழைய ஆளுங்க அவரெல்லாம், ரொம்ப பழசு. நம்ம நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே அவங்கெல்லாம் சென்னையை தானாக இருந்தவங்க. சேரா, வெள்ளை ரவி, ஆசை தம்பி, கபிலன், இந்த டீம்லாம் சொல்கிறேன். பழைய டீம் இவங்க எல்லாருமே பழசு. அதில் தான் உருவானவர் தான்.
இல்ல ஆசை தமிழ ஆசை தம்பி கபிலன் வந்து இங்கே தானே சார் போட்டது
ஒருத்தர் வந்து இங்கே லயோலா காலேஜில் வச்சு போட்டாங்க, தாண்டி குதிச்சு உள்ளே ஓடுறப்போ சுட்டாங்க. ஒருத்தர் பீச் சைடில் வச்சு சுட்டாங்க. ரெண்டு பேரையுமே. அந்த அந்த பிரச்சனையை அப்போ தான் இவங்கெல்லாம் எக்ஸிட் ஆகுறாங்கன்னு சொன்னேன்.
பயத்துல.
பயத்தில் இல்லை, அது தெரியுங்க அவங்களுக்கு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க முடியாது அப்படின்றது தெரியும். இப்போ அயோத்திக்குப்பம் வீரமணி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவர் தமிழ்நாட்டிலே இல்லை. இரநூறு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி அன்னைக்கு ரேஞ்சிலே அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் கடைசியாக அவருடைய ஊரில் அயோத்திக்குப்பத்தில் போய் தான் சுட்டாங்க அவரை. சுட்டது யார்? நம்ம வெள்ளத்துறை. அப்போ எஸ்ஐயாக இருந்தார் அவர்.
ஆமா.
யாரோ பப்ளிக் சொல்கிறாங்கன்னு சொல்லி வெள்ளத்துறை டீமை விரட்டினாங்க அடித்து கொள்றதுக்கு. பைக்கில், சுசுகி பைக்கில் வந்து சுட்டாங்க. தப்பிச்சு போச்சு இவங்க ஓடினாங்க. திடீர்னு வந்து கென் ஷாட் பண்ணார் மப்டியில் வந்தோம்னா போலீஸ்னு எப்படி தெரியும்?
ஆமா.
ஒரு சர்பத்துகளில் சர்பத்து குடிச்சிட்டு இருக்காரு. அடிச்சு வந்து கிளாஸ் தெரிச்சு படிக்குது.
அப்பா.
ஆமாம், அதோட விழுந்து இவங்க ரெண்டு பேரும் ஓட, அவங்க திறத்த ஊர் திறத்த அயத்துக்குப்ப வீரமணி என்கவுண்டர் சொல்கிறேன். அதனால் போலீஸோடைய ஹிட்லிஸ்டில் வந்து போலீஸ் சுடணும்னு அசைன்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அது எப்படி இருந்தாலும் நிறைவேற்றிடுவாங்க, விடவே மாட்டாங்க. ஸோ அதனால தான் இவங்க அந்த ஆசை தம்பி கபிலன் அந்த சீசனில் தான் இவங்கெல்லாம் வெளியாகிடுறாங்க. வெளியானதில் தான் வெள்ளை ரவி பாகலூரில் வச்சு என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதாவது சின்ஸ் இதுலேருந்து நான் சொல்கிற விஷயம் எங்கேயுமே ரவுடிசத்தையோ வன்முறையோ ஆதரிப்பதற்காக அல்ல. நிறையா அதுமாதிரி தவறாக நினைக்காதீங்க, அந்த மாதிரி நினச்சிடாதீங்க. Because அந்த ரவுடிசம் அந்த கேங்ஸ்டருடைய எண்டு எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். நிஜ வரலாறை வெளில சொல்லணும் மக்கள்கிட்டங்கிற ஒரு ஆர்வமும் கூட. ப்ளஸ் அது ஒரு பீஸ்ஃபுல்லான ரிசல்ட் இல்லை, எண்டு வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கேங்ஸ்டரு ரவுடிஸ் நம்மளை நாலு பேர் பயப்படுறாங்கங்கிறதுனால நம்ம வந்து எல்லாமே நம்ம கிடச்சிரும்லாம் நினச்சிடாதீங்க. அதை விட நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டில் சாதாரண ஒரு அரசு வேலையில் இருந்தீங்கன்னா ஒரு மரியாதை கூட. ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டருடைய டவாலியாக இருக்கவங்களுக்கு அவ்வளோ மரியாதை. அவங்க நினச்சாதான் நம்ம உள்ளே போகலாம். கலெக்டரோட படிப்பு வேறு, டவாலியோட படிப்பு வேறு. ஆனாலும் அரசாங்க வேலை யாருக்கிட்ட இருக்கோம்னு. அதுமாதிரி நீங்கள் நல்லா படித்து ஒரு வேலைக்கு வரணும், வேலை வழியாக ஒரு எம்பவர்மெண்ட் ஆகணும், அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல், எல்லாரோட வேண்டுதலும் அதுதான்.
கண்டிப்பா.
ரவுடிசங்கிறது எதுக்குமே நிலையானதல்ல. அது ஒரு உடனடி இன்ஸ்டன்ட் ரெமெடியாக தெரியும். இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக்கு வேணால் அது ஜாலியாக இருக்கும். ஆனால் ரியல் லைஃப் அப்படி இருக்காது. ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவு.
எல்லாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் ரவுடிசத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் தனியாக சிறையில் பலமுறை நான் பேசி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் அதுதான். பொறுத்து போகணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார்ப்பாங்க, நல்ல வரி அது, வள்ளுவன் சொல்லுவான். நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையின் நீட்சி இருக்கும். நம்ம வேகமாக எடுக்கிற முடிவுகள் மிக தவறுதலாக போய்விடும். தற்போதைக்கு தெரிகிற டெம்பரவரி ஹீரோயிசம் உங்களுக்கு வேணுமா? நிரந்தரமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், எப்பயும் கென் வச்சிருக்க ஐபிஎஸ், போலீஸ் ஆஃபீஸர், டிஎஃப்ஓ இந்த மாதிரி அதிகாரம் வேணுமாங்கிறத நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி.
மிக்க நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.